கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எண்பத்தி ஐந்து சதவீதம் கிரானைட் குவாரிகள் மூடப்பட்டதால் நலிவை நோக்கி செல்லும் கிரானைட் மெருகூட்டும் ஆலைகளை பாதுகாக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. அக்டோபர் இரண்டாம் தேதி ஒருநாள் அடையாள வேலைநிறுத்தம் போராட்டம் அறிவிப்பு. கிருஷ்ணகிரி கிரானைட் மற்றும் சிறு குறு தொழில் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் மகேஷ் தலைமையில் இன்று மாவட்ட ஆட்சியர் சரயுவை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர். அந்த மனுவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் கனிம வளங்கள் நிறைந்த மாவட்டமாக உள்ளது. உலக அளவில் கிரானைட் கற்கள் உற்பத்தி செய்யும் இடமாகவும் திகழ்கிறது. இந்த மாவட்டத்தில் முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிரானைட் குவாரிகள் செயல்பட்டு வந்தது. இதனை மையமாக கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட கிரானைட் கற்கள் மெருகூட்டும் சிறு குறு தொழிற்சாலைகள் உள்ளது. இதில் ஆயிரம் கணக்கான தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு மத்திய அரசின் சுற்றுச்சூழல் அனுமதி இல்லாமல் எண்பத்தி ஐந்து சதவீதத்துக்கும் மேல் உள்ள கிரானைட் குவாரிகள் மூடப்பட்டுள்ளது. இதனால் கிரானைட் கற்கள் இல்லாமல் மெருகூட்டும் ஆலைகளுக்கு தட்டுப்பாடு உள்ளது. இதனால் கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் இருந்து கிரானைட் கற்கள் பெறப்பட்டு உற்பத்தி செய்து வருகிறோம். ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த தொழில் மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக வங்கிகளில் வட்டி விகிதம் உயர்வு, வரலாறு காணாத மின்கட்டணம் உயர்வு, புவியியல் மற்றும் சுரங்கத்துறையால் இரண்டு மடங்கு உயர்த்தப்பட்ட சீனியரேஜ் கட்டணம் உயர்வு, அபரிதமான ஜிஎஸ்டி வரி விதிப்பு, போலி ஜிஎஸ்டி பில் நடமாட்டம் போன்ற காரணங்களால் கிரானைட் மெருகூட்டும் தொழிற்சாலைகளை நலிவுக்கு தள்ளப்பட்டுள்ளது. செல்லும் கிரானைட் மெருகூட்டும் தொழிற்சாலைகளை பாதுகாக்க வேண்டும் என்றும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி கிரானைட் மெருகூட்டும் தொழிற்சாலைகள் மற்றும் கிரானைட் ஆலைகள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்ட கிரானைட்டா சங்கத்தின் சார்பாக இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து குறை தீர்க்கும் நாளில் மனு அளித்துள்ளோம். அந்த குறைகள் என்னவென்றால், கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து கிரானைட் கனிமங்களுக்கு உலக அளவில் பேர் பெற்ற ஒரு மாவட்டமாகும். இங்கே சுமார் ஒரு நானூறு கிரானைட் ஃபேக்ட்ரிகள், கட்டிங் அண்ட் பாலிஷிங் யூனிட், சிறு மற்றும் குறுந்தொழிற்சாலைகள் இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏழு வருஷமாக கிரானைட் குவாரிகளுக்கான பழைய குவாரிகளுக்கான சுற்றுப்புறச் சூழல் அனுமதி கிடைக்காம எல்லாமே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு எண்பத்தி அஞ்சு சதவீத கிரானைட் குவாரிகள் நி நிப்பாட்டிட்டாங்க. அதனால் இங்கே இயங்குகின்ற கிரானைட் ஃபேக்ட்ரிகளுக்கு முறையாக கிரானைட் கற்கள் கிடைப்பது கிடையாது. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, இந்த வெளி மாநிலத்திலேருந்து கல் வாங்கிட்டு வந்து தான் இங்கே அறுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போன்று இங்கே ஜிஎஸ்டி போலி பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஜிஎஸ்டி போலி பில்லோட நடமாட்டங்கள் அதிகமாக இருக்குது. அண்டை மாநிலமான கர்நாடகாவிலேருந்து, நமது பக்கத்து மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்கள்லேருந்து யார் அந்த பில்லை போடுறாங்க, யார் ஓட்டுறாங்க என்னுமே தெரிய மாட்டேங்குது. வ இது என்னன்றதை வந்து ஜிஎஸ்டி அதிகாரிகள் வந்து முறையாக கண்காணித்து அந்த போலியான பில்களை நடமாட்டத்தில் வைத்திருக்கும் அந்த ஆட்களை வந்து பிடித்து ஜிஎஸ்டி முறைப்படுத்தணுங்க. அது ஒரு விஷயம் வந்து மிக மோசமான நிலையில் போயிட்டுருக்கு. அதனால் இப்போ என்னென்னா முறையாக கிடைக்க வேண்டிய அரசு வருமானங்கள் இழக்குது. இன்றைக்கி வந்து அரசுக்கு கிடைக்க வேண்டிய வருவாய் ஜிஎஸ்டி வருவாயும் இழக்கிறோம். அதனால் இப்போ அதை சீரிய முயற்சி எடுத்து அதை கட்டுப்படுத்தணும். மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொழில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஷிஃப்ட்டு தான் எங்களால் இயங்க முடியுதுங்க. இபி பில் அபரிமிதமான இபி பில்லு, இதை வந்து திருப்பியும் குறைச்சி அதை வந்து முறைப்படுத்தணும். ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு டேரிஃப் வந்து கம்மி பண்ணி இபி பில் வந்து குறைக்கிறதுக்கு நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து ஒரு சிறிய முயற்சி எடுத்து இந்த தொழில் நல்லபடியாக நடைபெற உதவி செய்யணும்னு வந்து இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.